ஆன்மீக சுற்றுலா செல்ல விரும்பும் அன்பர்களே, கேரள திவ்ய தேச தரிசனம் காண பவித்ரா டிராவல்ஸ் சென்னை தங்களை அன்புடன் அழைக்கிறது. காண இருக்கும் திவ்ய தேசங்கள்: திருவாழ் மார்பன் கோவில், ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோவில், ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோவில், திருப்புலியூர் மகாவிஷ்ணு கோவில், ஸ்ரீ இமயவர பெருமாள் திருக்கோவில், திருவான்வண்டூர் மகாவிஷ்ணு கோவில், ஆரன்மூலா பார்த்தசாரதி கோவில், ஸ்ரீ வல்லபா கோவில், திருக்கோழித்தலம் மகாவிஷ்ணு கோவில், திருமூழிக்குளம் ஸ்ரீ லக்ஷ்மண பெருமாள் கோவில், திருக்காகர வாமனமூர்த்தி கோவில், திருமிட்டக்கோடு உய்யவந்த பெருமாள் கோவில், திருநாவாய நவாமுகுந்த ஆலயம், ஸ்ரீ குருவாயூரப்பன் ஆலயம் மற்றும் செல்லும் வழியில் உள்ள சிவஸ்தலங்கள். மூன்றாம் வகுப்பு குளிர்சாதன ரயில் பயணம், ஏசி புஷ் பேக் சீட் பேருந்து போக்குவரத்து, மேலும் தங்குமிடம் உட்பட 5 நாட்கள் ரூபாய் 15,999 மட்டுமே. புறப்படும் நாள் 1/6/2024. முன்பதிவு செய்ய மற்றும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் பவித்ரா டிராவல்ஸ் சென்னை 9150557789 மற்றும் 9380812789. ஆன்மீக சுற்றுலாவில் கலந்து கொண்டு இறையருள் பெற வாழ்த்துகிறோம். நன்றி.
மந்தம் சிவனே, நீதியும் நேர்மை சிவனே, வேதமும் நாதமும் சிவனே, ஞானமும் கானமும் சிவனே, வானமும் பூமியும் சிவனே, நீரும் நெருப்பும் சிவனே, காற்றும் மழையும் சிவனே, போற்றும் தெய்வம் சிவனே.
அருள்மிகு மங்களநாதர் மங்களநாயகி திருக்கோவில் திருஉத்தரகோசமங்கை. வாழ்வில் ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய சிவஸ்தலம். உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய கோவில் என போற்றி புகழப்படும் சிவபெருமான் வீற்றிருக்கும் புனித தலம். ஆண்டவனின் அடி முடி எப்படி அறிய முடியாததோ அப்படித்தான் இந்த கோவிலின் பெருமையும் சிறப்பும். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலையை நினைத்தால் முக்தி என்பார்கள். இங்கே உத்தரகோசமங்கை மண்ணை மிதித்தாலே முக்தி. ஆர் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆர் அறிவார் இவர் அகலமும் நீளமும். பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்று அதன் வேறறியாமல் விளம்புகின்றேனே. இதுவே உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய சிவன் கோவில் என நம்பப்படுகிறது. இங்குதான் முதன் முதலில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்டது. ஆதி காலத்தில், அதுவும் நவக்கிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக உள்ளது. இதிலிருந்தே இந்த ஆலயம் மிக மிக பழமையானது என்பதை அறியலாம். சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேத காமங்களின் ரகசியங்களை உபதேசம் செய்த இடம் இதுவாகும். ருத்திரன் பிளஸ் கோசம் பிளஸ் மங்கை, மங்கைக்கு உத்திரன் உபதேசம் செய்த இடம் ஆதலால் உத்தரகோச மங்கை என்றானது.
இத்தல மூலவர் மங்களநாதர் சுயம்புவாக இலந்தை மரத்தடியில் தோன்றியவர். இத்திருத்தலத்தில் நடராஜர் மரகத பச்சை, தீர்த்தமும் இங்கே பச்சை, விருட்சமும் இங்கே பச்சை. என்ன ஒரு ஒற்றுமை பாருங்கள். உத்தரகோசமங்கை ஆருத்ரா தரிசனம் மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. கோவிலின் தொன்மை நம்மை வியக்க வைக்கிறது. ராமாயண காலத்திற்கு முந்தியது. இலங்கேஸ்வரன் இராவணன் இங்கே வந்து வணங்கி சென்றிருக்கிறான். இங்குள்ள மங்களேஸ்வரர் மண்டோதரிக்கு அருளியவர். உலகிலேயே மிகச்சிறந்த சிவபக்தனைத்தான் திருமணம் முடிப்பேன் என்று காத்திருந்தாள் மண்டோதரி. இதனால் அவளுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருந்தது. பின்பு இத்தல ஈசனையும் அம்பாளையும் மண்டோதரி வழிபட்டாள். அதன் பிறகே ராவணன் கரம் பிடித்தான். மேலும் ராவணன் மண்டோதரி திருமணம் இத்தலத்திலேயே நடைபெற்றது என நம்பப்படுகிறது. வலைவீசி விளையாண்ட படலம் என கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏ.பி. நாகராஜனின் திருவிளையாடல் சினிமா படம் பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டால் உங்களுக்கு நன்றாக விளங்கும். அதில் வரும் கடைசி கதைதான் இந்த வலைவீசி விளையாண்ட படலம். அது நிகழ்ந்த இடம் வேறெங்கும் இல்லை, இங்கேதான். இங்கே இப்போது கோவில் வாசல் உள்ள இடத்தில்தான் கடல் இருந்தது. இப்போது அந்த கடல் பின்வாங்கி ஏர்வாடி பக்கம் போய்விட்டது. இங்குதான் சிவபெருமான் வலைவாணனாக உருவெடுத்து வந்து சூறாவை அடக்கினார். அவர் மணந்து கொண்ட மீனவ பெண்தான் மங்களேஸ்வரி. இறைவர் ஆனந்த தாண்டவத்தை அறையில் ஆடி காட்டினார். பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசமும் செய்தார். உத்திரம் என்பது உபதேசம், கோஷம் என்பது ரகசியம். அதாவது பிரணவ மந்திரம் மங்கைக்கு உபதேசித்ததால் இந்த இடம் உத்தரகோசமங்கை ஆனது. இதுதான் கோவில் உருவான வரலாறு. திரு உத்தரகோசமங்கை திருக்கோவில் விவரங்கள். இறைவன் திருப்பெயர் மங்களேஸ்வரர், மங்களநாதர், காட்சி கொடுத்த நாயகர். இறைவியர் திருப்பெயர் மங்களேஸ்வரி, மங்களாம்பிகை, சுந்தரநாயகி. தலமரம் இலந்தை, தீர்த்தம் அக்னி தீர்த்தம். வழிபட்டோர் மாணிக்க வாசக பெருமாள், வேதவியாசர். கோவில் அமைப்பு. முதல் பிரகாரத்தின் வாயு மூலையில் தனது தேவியருடன் முருகப்பெருமான் நின்ற கோலத்திலும், இரண்டாம் பிரகாரத்தின் வாயு மூலையில் 6 திருமுகம் 12 கைகளுடன் இரு தேவியர் சூழ மயில் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். ஆலயத்தின் முகப்பில் இரு கோபுரங்கள் உள்ளன. வலதுபுறம் உள்ள கோபுரம் 7 நிலைகளுடன் எழிலாக தோற்றம் கொண்டுள்ளது. மேலும் பொதுவாக எந்த சிவாலயங்களிலும் பூக்களை சாத்தி வழிபடும் போது சாபம் பெற்ற ஒரு பூவை மட்டும் ஒதுக்கி விடுவார்கள். அதுதான் தாழம்பூ. நான்முகன் முடிகொண்டதாய் பொய் சொன்ன அதே பூ நான்முகனுக்கு வழிபாடு அற்று போனது போல் சிவலிங்கத்தின் மேல் சாத்தப்படும் உரிமையை இழந்த அதே பூ இங்கு மட்டும் தாழம்பூ சாத்தும் வழக்கம் அற்றுப்போகாமல் இன்றும் தொடர்கிறது.
பொய் உரைத்தோர்களையும் மங்களேஸ்வரர் மன்னிப்பார் என்பதை காட்ட மட்டுமல்ல, பிரமனும் பெருமாளுக்கு அடிமுடி தேடியது எந்த யுகம், அதற்கு முன்னே இந்த கோவில் இருந்திருக்கிறது என அதன் பொருள். இக்கோவிலின் தொன்மையை காட்டவும் தான் இடதுபுறம் உள்ள கோபுரம் மொட்டையாக காணப்படுகிறது. மரகதலிங்கம் வருடம் பூரா சந்தனக்காப்பு அபிஷேகம் மரகத நடராஜருக்கு. ஆண்டுக்கு ஒரு நாளே கலைந்த திருக்கோலத்தில் காண நீங்கள் வரவேண்டிய நாள் திருவாதிரைக்கு முதல் நாள், திருவாதிரைக்கு அல்ல. இப்படி நடராஜ பொம்மனின் அபிஷேகம் காண இயலாமல் அடுத்த நாள் அறியாமல் வந்து ஏமாறாமல் இருக்கவே இருக்கிறது. இங்கு தினம் தினம் மதியம் 12:45 நடக்கும் மரகதலிங்க அபிஷேகமும் ஸ்படிகலிங்க அபிஷேகமும். பொதுவாக ஆலயங்களுக்கு சென்றால் ஒரு முறை சென்று வணங்கிவிட்டு வந்து விடுவோம். ஆனால் ஒரே நாளில் 3 வேளையும் சென்று தரிசித்த பலனை அடையும் கோவிலாக உத்தரகோசமங்கை திருத்தலம் உள்ளது. இந்த கோவிலின் சிறப்பு அம்சமாகும். திருக்கோவில் வழிபாட்டு நேரங்கள். இத்தலத்தில் அதிகாலை 5 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், பிற்பகல் 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் சுவாமி தரிசனம் செய்யலாம். உத்தரகோசமங்கை செல்லும் வழி மதுரை ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் பரமக்குடி, சத்திரக்குடி முதலியவற்றை தாண்டி வலப்புறமாக பிரிந்து செல்லும் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் சென்று 7 கிலோமீட்டர் சென்றால் இத்தலத்தை அடையலாம். சாலை பிரியும் இடத்தில் கோயில் பெயர் பலகை உள்ளது. கோவில் வரை வாகனங்கள் செல்லும். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
अथात्मानकं शिवात्मानकं श्रीरुद्ररूपं ध्यायेत्। शुद्धस्फटिकसङ्काशं त्रिनेत्रं पञ्चवक्त्रकम् गङ्गाधरं दशभुजं सर्वाभरणभूषितम् नीलग्रीवं शशाङ्काङ्कं नागयज्ञोपवीतिनम्।
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.